வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் அவர் சிறையிலேயே கொல்லப்பட்டுட்டாரா? இந்த ஒரு கேள்விதான் இப்போ எல்லா இடத்துலயும் பரவிட்டு இருக்கு. ஆப்கானிஸ்தான் ஊடகங்கள்ல வர சில அறிக்கைகள் பாகிஸ்தானோட உளவு அமைப்பான ISI தான் அவரை கொன்னுடுச்சுன்னு கூட சொல்லுது. இதுல எவ்வளவு தூரம் உண்மை இருக்கு? இது வெறும் வதந்தியா இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் இருக்கா? இத பத்தி ஆழமா பேசலாம். ஜியோ வாய்ஸ்க்கு உங்களை வரவேற்கிறோம். நாங்க தினமும் புவிசார் அரசியல் நிகழ்வுகளை பத்தி ஆழமா அலசிட்டு வர்றோம். மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அப்போதான் நாங்க வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இந்த செய்தி எப்படி, எங்கிருந்து இப்படி திடீர்னு வெடிச்சது?
இது திடீர்னு பரவ முக்கிய காரணம் இம்ரான் கானோட சகோதரிகள் தான். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு மாசமா தங்களோட சகோதரரை பார்க்கவே முடியலன்னு சொல்றாங்க. அவர் எப்படி இருக்காரு, உடம்பு சரியா இருக்கா, இல்ல சிறைக்குள்ள ஏதாச்சும் தாக்குதல் நடந்ததான்னு எதுவுமே தங்களுக்கு தெரியலன்னு ரொம்ப கவலையா இருக்காங்க. இதுக்கு முன்னாடி, அதாவது அவரோட வழக்கறிஞர்கள் மூலயமா கடிதங்கள் வரும், இல்ல ஏதாவது செய்தி வரும். இப்போ அதுவும் நின்னு போச்சு. இந்த முழுமையான தகவல் தொடர்பு துண்டிப்பு தான் சந்தேகத்தை ரொம்ப அதிகமாக்குது.
இல்ல, எனக்கு ஒரு விஷயம் புரியல. ஒரு முன்னாள் பிரதமரை சிறையில வச்சு ரகசியமா கொல்றதுங்கிறது, அதுவும் இந்த சோஷியல் மீடியா காலத்துல சாத்தியமா? இது நம்புற மாதிரியே இல்லையே.
நீங்க சொல்றது கரெக்ட். வெளியே இருந்து பார்க்கும்போது இது நம்ப முடியாததா தான் தெரியும். ஆனா நீங்க பாகிஸ்தானோட அரசியலை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சீங்கன்னா இதுக்கு ஒரு வலிமையான ஒரு கசப்பான வரலாற்று முன்னுதாரணம் இருக்கு. ஜுல்பிகார் அலி பூட்டோ அவரோட கதை தான் அது. அவரும் முன்னாள் பிரதமர். 1977ல ஜெனரல் ஜியாவுல் ஹக் ராணுவ புரட்சி செஞ்சதும் பூட்டோவை சிறையில் அடைச்சாங்க.
அவரை தூக்கிலிட்டது எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா அது ஒரு நீதிமன்ற விசாரணைக்கு பிறகுதானே நடந்தது?
அதுதான் விஷயமே. அதுக்கு பேரு ஜுடிஷியல் மர்டர், அதாவது சட்டத்தோட பேரால் செய்யப்பட்ட கொள்ளைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த விசாரணை நேர்மையாவே நடக்கலன்னு அப்பவே பெரிய குற்றச்சாட்டுகள். பல வருஷங்களுக்கு அப்புறம், அதாவது 2011ல பாகிஸ்தானோட உச்ச நீதிமன்றமே பூட்டோக்கு நியாயமான விசாரணை கிடைக்கலன்னு அதிகாரப்பூர்வமா ஒப்புக்கிட்டது. அதனால பாகிஸ்தான் ராணுவத்துக்கு ஒரு அரசியல் எதிரிய சட்டத்தின் மூலமாவே எப்படி அழிக்கணும்னு தெரியும். இந்த வரலாறு தான் இன்னைக்கு இம்ரான் கான் விஷயத்துல வர்ற வதந்திகளுக்கு ஒரு வித நம்பகத்தன்மையை கொடுக்குது.
பூட்டோ விஷயத்துல செஞ்சதை இப்போ இன்னும் கொஞ்சம் தந்திரமா ஒரு திடீர் மாரடைப்புன்னு சொல்லி முடிக்க பாக்குறாங்களோன்னு ஒரு சந்தேகம் வருது. ஆனா இங்கதான் எனக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இம்ரான் கான் ஒரு காலத்துல ராணுவத்தோட செல்லப்பிள்ளையா தானே இருந்தார். அவங்க ஆதரவோட தானே ஆட்சிக்கு வந்தார். அப்புறம் எப்படி இந்த உறவு இவ்வளோ மோசமா உடைஞ்சது?
முதல்ல பாகிஸ்தான்ல ஹைபிரிட் ஆட்சி, அதாவது ஹைபிரிட் ரெஜிம்னு ஒரு சிஸ்டம் இருக்கு. அதை நாம புரிஞ்சுக்கணும். ஒரு பொம்மை இருக்குன்னு வச்சுப்போங்க. ஆனா அதை இயக்குற கயிறு வேற ஒருத்தர் கையில இருக்கும். இங்க அந்த பொம்மை தான் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம். ஆனா அந்த கயிறு அது ராணுவத்தோட கையில இருக்கும். இம்ரான் கானோட 2018 வெற்றியே இந்த ஹைபிரிட் சிஸ்டத்தோட ஒரு தயாரிப்பு தானே நிறைய பேர் சொல்றாங்க.
ராணுவம் தங்களுக்கு சாதகமான ஒரு தலைவரை முன்னிறுத்துச்சு. பிரச்சனை ஆரம்பிச்ச இடம் அதிகாரம் யார்கிட்ட இருக்குங்கிற போட்டியில தான். இம்ரான்கான் வந்துட்டு ராணுவம் போட்டு கொடுத்த வட்டத்துக்குள்ள மட்டும் இல்லாம அவரே சில முக்கியமான முடிவுகளை எடுக்க ஆரம்பிச்சார். குறிப்பா ISI உளவமைப்போட தலைவர் நியமனம். அதுதான் திருப்புமுனை அமைஞ்சது.
ஓ, ISI chief அப்பாயின்மெண்டா?
ஆமா. அப்போ ISI தலைவரா இருந்த லெப்டினன்ட் ஜெனரல் ஃபைஸ் அமீத் இம்ரான்கானுக்கு ரொம்ப நெருக்கமானவர். அவரை அந்த பதவியில நீட்டிக்க வைக்க இம்ரான்கான் முயற்சி பண்ணார். ஆனா அப்போதைய ராணுவ தளபதி ஜெனரல் பாஜ்வா அதுக்கு சம்மதிக்கல. பாகிஸ்தான்ல ராணுவ நியமனங்கள்ல தலையிடுறதுங்கிறது ஒரு பிரதமருக்கு ஒரு சிவப்பு கோட்டை தாண்டற மாதிரி. அந்த ஒரு சம்பவம் தான் ராணுவத்துக்கும் இம்ரான்கானுக்கும் நடுவுல இருந்த நம்பிக்கையே முழுசா உடைச்சது. அது வரைக்கும் ஒரே பக்கத்துல இருந்தவங்க எதிரெதிர் பக்கத்துக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவருக்கு எதிரான அரசியல் நகர்வுகள் வேகம் எடுத்தது.
இங்கதான் அந்த அமெரிக்க சதி குற்றச்சாட்டும் உள்ள வருது இல்லையா?
கரெக்ட்.
ஒரு கடிதத்தை பொதுக்கூட்டத்துல காட்டினாரே, தன்னை பதவியிலிருந்து நீக்க அமெரிக்கா சதி செய்துன்னு.
ஆமா, அந்த சைஃபர் சர்ச்சை தான் அடுத்த கட்டம். ராணுவத்தோட ஆதரவை இழந்ததும் தன் ஆட்சி கவிழப்போகுதுன்னு தெரிஞ்சதும் இம்ரான்கான் ஒரு புது கதையை உருவாக்கினார். அமெரிக்காவில் இருந்த பாகிஸ்தான் தூதர் அனுப்பின ஒரு ரகசிய கடிதத்தை வச்சு ரஷ்யாவுக்கு போனதுக்காக அமெரிக்கா தன்னை பழிவாங்க பாக்குதுன்னு சொன்னார்.
இது அவரோட ஆதரவாளர்கள் மத்தியில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
ஆமா, ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
இதுல எவ்வளவு தூரம் உண்மை இருந்துச்சு? நிஜமாவே அமெரிக்காவுக்கு அவர் மேல அப்படி என்ன கோபம்?
இத நாம இன்னும் கொஞ்சம் பரந்த பார்வையில பார்க்கணும். இம்ரான்கான் எப்போதுமே அமெரிக்காவோட பயங்கரவாதத்துக்கு எதிரான போற கடுமையா விமர்சிச்சுட்டு வந்தவர். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், 2012ல ஜூலியன் அசாஞ்சுக்கு கொடுத்த ஒரு பேட்டியில அல் கொய்தா மாதிரியான குழுக்களை ஆரம்பத்துல உருவாக்குனதே அமெரிக்காவின் CIAவும் பாகிஸ்தானின் ISIயும் தானே வெளிப்படையா சொன்னார்.
ஆமா ஆமா
இது அமெரிக்காவுக்கு ரொம்ப தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துச்சு.
ஆமா, அவர் பிரதமரா இருந்தப்போ பாகிஸ்தான்ல அமெரிக்க ராணுவ தளங்களை அமைக்க அனுமதிப்பீங்களான்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன அப்சல்யூட்லி நாட்ங்கிற பதில் ரொம்ப வைரலாச்சு.
அதேதான். அந்த ஆப்சல்யூட்லி நாட்டுங்கிற வார்த்தை பாகிஸ்தான்ல அவரை ஒரு தேசிய கதாநாயகனா மாத்துச்சு. ஆனா அமெரிக்காவுக்கு அவர் தங்களோட நலன்களுக்கு எதிரான ஒரு தலைவரா தெரிஞ்சார். இப்போ பாகிஸ்தான்ல இருக்கிற ஷெபாஸ் ஷெரீப் அரசாங்கம் அமெரிக்காவுக்கு ரொம்பவே இணக்கமா போகுது. அதனால இம்ரான்கான் வெளியில இருந்தா அது அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் ஒரு பெரிய தடையா பார்க்கப்பட்டார்.
சரி, அவரை முழுமையா அரசியல்ல இருந்து ஓரங்கட்டணும்னு ராணுவம் முடிவு செஞ்சது.
ஆமா, அதுக்கப்புறம் நடந்தது எல்லாமே வேகமான சரிவுதான். நம்பிக்கையில்லா தீர்மானம், துப்பாக்கிச்சூடு தாக்குதல், பல வழக்குகள், கைது, அப்புறம் அரசியல்ல ஈடுபட 5 வருஷம் தடை.
சரி, இப்போ இருக்கிற நிலைமைக்கு வருவோம். இந்த வதந்திகள் உண்மையானா என்ன நடக்கும்?
இது ஒரு டெஸ்ட் பலூன், அதாவது ஒரு சோதனை முயற்சியாக இருக்கலாம். இம்ரான்கான் கொல்லப்பட்டார்னு ஒரு செய்தியை பரப்பி பொதுமக்களும் அவரோட கட்சி தொண்டர்களும் எப்படி எதிர்வினை ஆட்டுறாங்கன்னு ராணுவம் கவனிக்கலாம். ஒரு பெரிய எதிர்ப்பு வருதா இல்ல மக்கள் அமைதியா ஏத்துக்கிறாங்களான்னு பார்த்துட்டு அடுத்த சில வருஷங்கள்ல அவரை என்ன செய்யலாம்னு முடிவு பண்ணலாம்.
ஆனா இது ரொம்ப ஆபத்தான விளையாட்டு இல்லையா? இப்படி ஒரு வதந்தியை பரப்புறது அவங்களுக்கே எதிராக திரும்பி பெரிய போராட்டங்களை தூண்டி விடாதா? ஒருவேளை மக்கள் மறுபடியும் வீதிக்கு வந்துட்டா என்ன செய்வாங்க?
அதுதான் இங்க நாம கவனிக்க வேண்டிய விஷயம். போன வருஷம் மே 9ஆம் தேதி இம்ரான் கான் கைது செய்யப்பட்டப்போ பாகிஸ்தான் முழுவதும் பெரிய போராட்டங்கள் வெடிச்சது. அது பாகிஸ்தான் ராணுவத்துக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியும் அவமானமும் கூட. ஆனா அதுக்கப்புறம் ராணுவம் எடுத்த நடவடிக்கைகள் ரொம்ப ரொம்ப கடுமையானது. ஆயிரம் கணக்கான PTI கட்சி தொண்டர்கள் கைது செய்யப்பட்டாங்க, ராணுவ நீதிமன்றங்கள்ல விசாரிக்கப்பட்டாங்க. அந்த ஒடுக்குமுறை மூலமா இனி ராணுவத்தை எதிர்த்தா இதுதான் கதின்னு ஒரு செய்தியை ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. அதனால இந்த முறை ஒருவேளை அவர் உண்மையிலேயே கொல்லப்பட்டா கூட மக்கள் அதே அளவுல போராட துணிவாங்கனாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
ஆக மொத்தம் இம்ரான் கான் உயிருடன் இருக்கிறாரா இல்லையா என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படாத ஒரு வதந்தியாகவே இருக்கு. ஆனா இந்த வதந்தியே பாகிஸ்தானின் அரசியல் சூழல் எவ்வளவு நிலையற்றதாகவும் ஆபத்தானதாகவும் இருக்குன்னு நமக்கு தெளிவா காட்டுது. இந்த செய்தி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. பார்த்ததற்கு நன்றி.